இந்தியாவை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கான கனவு மாநிலங்களின் கூட்டு முயற்சியுடன் நனவாக்கப்படும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நித்தி ஆயோக் நிர்வாகக் குழுவின் ஒன்பதாவது கூட்டத்தில் பேசிய அவர், இந்தியாவை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவது என்பது ஒவ்வொரு இந்தியரின் விருப்பம் என்றார். இந்த இலக்கை அடைவதற்கு மக்களுடன் நேரடியாக தொடர்புள்ள மாநிலங்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். மாநிலங்கள் வளர்ச்சியடைந்தால் இந்தியாவும் வளர்ச்சியடையும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த தசாப்தம் மாற்றங்கள் தொழில்நுட்ப மற்றும் புவி அரசியலுக்கானது என்பதோடு வழங்குவதாக உள்ளதென பிரதமர் கூறினார். இந்த வாய்ப்புகளை இந்தியா சிறந்த முறையில் பயன்படுத்தி சர்வதேச முதலீடுகளை ஈர்க்க தேவையான கொள்கைகளை வகுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். நாடு சரியான திசையில் சென்று கொண்டிருப்பதாகவும் நூறாண்டுகளுக்கு ஒருமுறை ஏற்படக்கூடிய பெருந்தொற்று பாதிப்பை இந்தியா சிறந்த முறையில் எதிர்கொண்டதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். நாட்டு மக்கள் அனைவரும் மிகுந்த உற்சாகம் மற்றும் அமைதியுடன் இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மத்திய அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பட்ஜெட் சாராம்சங்களை பிரதமர் narendramodi நமோ செயலியில் பகிர்ந்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், புதிய வேலைவாய்ப்புகள் மற்றும் இளைஞர்களின் திறன் மேம்பாட்டிற்கான புதிய முன்னெடுப்புகள் சார்ந்த பல்வேறு திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தொழில்துறையை பலப்படுத்துவதுடன் ஊக்கத்தொகையுடன் கூடிய வேலைவாய்ப்பு திட்டங்களை உருவாக்குவதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு போன்றவற்றிற்கு ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த துறைகளை மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். லாவோஸ் சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு பிரதமரை சந்தித்து பேசினார். மரியாதை நிமித்தமாக நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு குறித்து ஆலோசித்தனர். இந்த சந்திப்பு குறித்து ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்தியர்கள் சைபர் குற்ற மையங்கள் வாயிலாக கடத்தப்படும் விவகாரங்கள் குறித்து லாவோஸ் பிரதமருடன் ஆலோசித்ததாக கூறியுள்ளார். லாவோஸ் அரசின் ஒத்துழைப்புடன் ஆட்கடத்தலில் சிக்கிக்கொண்ட இந்தியர்களை மீட்க மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக லாவோஸ் நகரில் நடைபெற்ற ஆசியான் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் பங்கேற்று பேசிய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், ஆசியான் நாடுகளிடையே அரசியல், பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதே முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டிய விஷயம் என்று தெரிவித்தார். சென்னை கிண்டியில் மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் புவி அறிவியல் துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மத்திய பட்ஜெட் குறித்து தொழில் முனைவோருடன் கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், பிரதமர் மோடியின் இந்தியா இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளது என்றும், விண்வெளித்துறையில் தனியார் அனுமதித்த பிறகு எட்டு மாதங்களில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீடு வந்துள்ளதையும், ஸ்டார்ட் அப்கள், வேலைவாய்ப்புகள் உருவாக்கம் ஆகியவற்றிற்கு அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஏஞ்சல் வரி ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். ஒதுக்கீடுகளை தமிழக அரசு முழுமையாக பயன்படுத்தவில்லை என்று விமர்சித்த அவர், ஆழ்கடல் திட்டம் போன்ற மத்திய அரசின் முதன்மை திட்டங்களையும் மாநிலத்திற்கான கணிசமான ரயில்வே பட்ஜெட் ஒதுக்கீட்டையும் பாராட்டினார். சமுதாயத்தின் அனைத்து தரப்பினரின் வளர்ச்சியை உறுதி செய்யும் விதத்தில் மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளது என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட் குறித்து ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வளர்ச்சியடைந்த பாரதம் என்பதை மட்டுமே நமது நோக்கமாக கொண்டு மத்திய பட்ஜெட் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். விவசாயம், பெண்கள், கல்வி மற்றும் அனைத்து தரப்பு மக்களுக்குமான நலத்திட்டங்கள் மற்றும் ஒவ்வொரு மாநிலத்திற்குமான வளர்ச்சித் திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ளன என்றும் அமைச்சர் முருகன் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் கலந்துரையாடும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்று பனிரெண்டாவது அத்தியாயம் நாளை ஒலிபரப்பாக உள்ளது. நாட்டு மக்களுடன் பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நூற்று பனிரெண்டாவது அத்தியாயம் நாளை காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது. இது மூன்றாவது முறையாக narendramodi பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு ஒலிபரப்பாகும் இரண்டாவது அத்தியாயமாகும். இந்த நிகழ்ச்சி அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் வானொலியின் அனைத்து யூடியூப் அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாக உள்ளது. ஆகாஷ்வாணியில் இந்தி ஒலிபரப்பை தொடர்ந்து உடனடியாக அனைத்து பிராந்திய மொழிகளிலும் கேட்கலாம். பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் பனிரெண்டு கோடியே முப்பத்து நான்கு லட்சம் குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்து ஐந்து கோடி பேருக்கு இலவச மருத்துவ காப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் இவ்வாறு கூறியுள்ளார். எழுபது வயதை கடந்த அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீட்டை நீட்டிப்பது தொடர்பாக பரிசீலிக்க வல்லுநர் குழு எதுவும் அமைக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஆயுஷ்மான் திட்டத்தில் பயனாளிகளுக்கு தரமான சேவை வழங்கும் வகையிலும் காப்பீடு கோரிக்கைகளை துரிதமாக பரிசீலிக்கும் வகையிலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் மாஸ்டர் மாதன் மறைவுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் மாஸ்டர் மாதனின் மறைவு மிகுந்த வேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் சமூக சேவை முயற்சிகளுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைத்ததற்காகவும் என்றும் அவர் நினைவு கூறப்படுவார் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பாஜகவை வலுப்படுத்துவதில் அவர் அரும்பாடுபட்டார் என்றும் அவரது குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் மாஸ்டர் மாதன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார். படுகர் சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான மாஸ்டர் மாதன் தமிழகத்தில் பாஜகவை பலப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றியவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே மேட்டுப்பாளையத்தில் உள்ள வீட்டில் வைக்கப்பட்டிருந்த மாஸ்டர் மாதனின் உடலுக்கு ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் நேரில் சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூறு அடியை தாண்டியுள்ளது. இதனைத் தொடர்ந்து நீர்வளத்துறை அதிகாரிகள் காவிரி அணைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். காவிரி பாசனத்தின் ஜீவநாடியாக திகழும் மேட்டூர் அணை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு கட்டப்பட்டது. அணையின் தொன்னூறு ஆண்டுகால வரலாற்றில் எழுபத்து ஓராவது முறையாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூறு அடியை எட்டி சாதனை படைத்துள்ளது. இன்று காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு நூறு அடியை எட்டியதை தொடர்ந்து மேட்டூர் அணையின் வலது கரையில் உள்ள பதினாறு கண் மதகை தண்ணீர் எட்டியது. இதனையடுத்து மேட்டூர் அணை நீர்வளத்துறை அதிகாரிகள் காவிரி அணைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நீர்வரத்து ஒரு லட்சம் கன அடியாக உள்ளது. இதே அளவு நீர்வரத்து நீடித்தால் மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை ஒரு வாரத்தில் எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோன்று கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள நூறு அடி கொள்ளளவு கொண்ட பில்லூர் அணையின் நீர்மட்டம் தற்போது தொன்னூற்றி ஏழு அடியை எட்டியுள்ளது. இதனால் கரையோர மக்களுக்கு இரண்டாவது நாளாக மாவட்ட நிர்வாகம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனிடையே முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் உள்ள கிருஷ்ணகிரி அணையிலிருந்து அதிகளவு தண்ணீர் வெளியேறுவதால் அம்மாவட்டத்தில் உள்ள எட்டு ஊராட்சிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணையில் பராமரிப்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. கர்நாடக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் மேட்டூர் அணைக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் ஆடிப்பெருக்கு விழாவிற்காக நாளை முதல் வினாடிக்கு ஐந்தாயிரம் கன அடி தண்ணீர் மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படவுள்ளது. இதனிடையே தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணையில் காவிரி, கொள்ளிடம் ஆகியகளின் மதகுகளில் பராமரிப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நாட்டின் பதினோராவது டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. பேக்கர்பில் உள்ள அவரது நினைவிடத்தில் ஏராளமான இளைஞர்களும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தினர். ராமேஸ்வரம் அருகே பேக்கரும்பில் உள்ள அவரது தேசிய நினைவகத்தில் உள்ள நினைவிடம் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கலாமின் குடும்பத்தின் சார்பில் காலையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் மற்றும் அதிகாரிகள் மரியாதை செலுத்தினர். பாஜக தேசிய சிறுபான்மை பிரிவு தலைவர் ஜமால் சித்திக், மாநில செயலாளர் ஏ பி முருகானந்தம் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். இதேபோன்று பல்வேறு அரசியல் கட்சி சார்பிலும் மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. உலகின் மிகப்பெரிய விளையாட்டு திருவிழாவான ஒலிம்பிக் போட்டி பாரிஸ் நகரில் கோலாகலமாக தொடங்கியுள்ள நிலையில் விண்வெளிக்கு சென்றுள்ள அமெரிக்காவின் நாசா நிறுவனத்தைச் சேர்ந்த விண்வெளி வீரர் வீராங்கனைகள் விண்வெளியில் விளையாட்டுப் போட்டிகளில் ஈடுபட்டனர். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட நாசா விண்வெளி வீரர்கள் ஒலிம்பிக் சுடர் ஏந்தி ஒலிம்பிக் இடம்பெற்றுள்ள பல்வேறு விளையாட்டுகளை விளையாடினர். புவியீர்ப்பு விசை ஏதும் இல்லாத விண்கலத்திற்குள்ளேயே இவர்கள் விளையாட்டில் ஈடுபட்டது ஒரு புது முயற்சியாக கருதப்படுகிறது. ஒலிம்பிக் போட்டி எல்லைகளை கடந்து அனைத்து தலைமுறையினருக்கும் ஈர்க்கக்கூடியது என்று எக்ஸ் வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளனர்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்று சீனா முதலிடத்தில் உள்ளது. ஒரு வெள்ளிப் பதக்கத்துடன் கொரியா இரண்டாவது இடத்திலும் அமெரிக்கா மூன்றாவது இடத்திலும் உள்ளன. இங்கிலாந்து மற்றும் கஜகஸ்தான் நாடுகள் தலா ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளன. இந்தியாவின் சார்பில் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் களமிறங்கிய மனு பாக்கர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். இளவேனில் உள்ளிட்ட பிற வீரர் வீராங்கனைகள் பின்னடைவை சந்தித்தனர். படகு போட்டியிலும் இந்திய அணியினர் பின்னடைவை சந்தித்தனர். எனினும் இப்பிரிவில் மீண்டும் பங்கேற்கும் வாய்ப்பு உள்ளது.